இன்னைக்கு நாம சிந்திக்க இருக்கிறதான வேத வசனம் எபிரேயர் எழுதின புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். இதுல பவுல் எழுதுகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாக நமக்கு திருவுளம் பற்றினார் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவனுடைய முதலாம் வருகையிலையும் அவர் செஞ்ச ஊழியத்தை பற்றின ஒரு முக்கியமான இன்ட்ரடக்ஷனை எபிரேயர்களுக்கு எழுதுறார். இந்த வசனம் நமக்கு என்ன ஒரு விஷயத்த ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பேசுதுன்னு நம்ம கவனிச்சா, இந்த வசனத்தினுடைய ஆரம்பத்தில் பூர்வ காலங்கள், அப்புறம் பிதாக்கள், அப்புறம் தீர்க்கதரிசிகள், இப்படி நிறைய பேருடைய ஊழியங்களை பவுல் வரிசைப்படுத்திட்டே வருவார். அந்த வரிசையினுடைய எண்ட் ஆஃப் the point, ரொம்ப ஹைலைட்டடான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியம். அப்போது இந்த பிதாக்கள் செஞ்சிருக்கிற ஊழியத்துக்கும் இயேசு கிறிஸ்து கடைசி நாட்களில் செஞ்ச அந்த ஊழியத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு அழகான வித்தியாசம் என்ன அப்படின்னா, சிம்பிளிஃபை. இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியத்தில் நாம் ரொம்ப அழகாக பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையுமே சிம்பிளிஃபை பண்ணி சொல்லியிருப்பார். மிகவும் காம்ப்ளிகேட்டடாக புரிஞ்சிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய வேத வசனங்களையும் தேவனுடைய மனசையும் தேவன் என்ன எதிர்பார்க்கிறாரு, மக்கள் என்ன செஞ்சாங்க, இது ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா மேட்சே ஆகாது. அதனால தான் இஸ்ரேல் மக்கள் தேவன் கிட்ட இருந்து வாங்கியிருந்த கற்பனை, கட்டளை, நியாயப்பிரமாணம் இது எதையுமே சரியா புரிஞ்சிக்காம இவங்க ஒரு விதமான வாழ்க்கை வாழ்றதும், அதனால தேவனுக்கு அவங்க மேல கோபம் வந்து அவர்களை அந்நிய ராஜாக்கள் கிட்ட அடிமையாக கொடுத்து பனிஷ்மெண்ட் கொடுத்து வியாதி, நிறைய பஞ்சம், இப்படி விதவிதமான வழிகள் அவங்கள சரி பண்ணணும்னு கொண்டு வந்தா கூட கடைசி வரைக்கும் அவங்க யாராலையுமே தேவனோடு கூட பர்ஃபெக்டா ஒப்புரவாகவே முடியல. இது எந்த அளவுக்கு அவங்க போயிட்டாங்க அப்படின்னா, சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல தாவீது ஒரு விஷயத்த எழுதுவார். அது இயேசு கிறிஸ்துவை பற்றின ஒரு பயங்கரமான தீர்க்க தரிசன வசனம். அதுல என்ன சொல்லுவார் அப்படின்னா, உம் மேல் வருகிற கோபம் என்மேல் வந்தது அப்படின்னு சொல்லி தாவீது சொல்லுவார். அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் வந்துச்சாம். அந்த பனிஷ்மெண்ட் அது எப்படிப்பட்டது அப்படின்னா, தேவன் மேல இஸ்ரேல் மக்கள் ஒவ்வொருத்தரும் என்ன கோபத்துல இருந்தாங்களோ அந்த கோபத்தை கொண்டு வந்து இயேசு கிறிஸ்து மேல காட்டிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அப்போ தேவன் மேல கோபம் வர்ற அளவுக்கு இஸ்ரேல் மக்களுக்கு தேவன் ஏதாவது செஞ்சாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவன் அவங்களுக்கு தேவனுடைய கட்டளையும் நியாயப்பிரமாணத்தையும் சரியான முறையில தான் கொடுத்தார். ஆனா இவங்க அதை புரிஞ்சுக்கிட்ட விதம் ரொம்ப ரொம்ப தப்பு. இவங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தேவனுடைய மனசையும் அவருடைய எதிர்பார்ப்பையும் சரியா புரிஞ்சுக்காம இவங்க ஒரு விதமான வாழ்க்கையை வாழ்ந்ததுனால அது தேவனுக்கு பிடிக்காம தீர்க்கதரிசிகளையும் ஆசாரியர்களையும் கொண்டு அவங்கள சரி பண்ணணும்னு நினைக்கும் போது அவங்க தீர்க்கதரிசிகளை கொலை பண்ணாங்க, ஆசாரியர்களை கொலை பண்ணாங்க, வேத வசனத்துக்கு தொடர்ந்து விரோதமாக வாழ்ந்தாங்க. கடைசியில் தேவன் அவங்கள அடிமையில கொண்டு போய் போட்டார். இந்த அடிமைத்தனம் எத்தனையோ வருஷங்கள் அவங்க மேலே தொடர்ந்து போயிட்டே இருந்துச்சு. இப்போ இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில அவங்களுக்காக இறங்கி வந்தார். அவர் தன்னுடைய ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணி தேவன் கொடுத்த அதே கட்டளைகளையும் அதே பிரமாணங்களையும் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தார். தேவனுடைய வேத வசனங்கள் என்ன சொல்லுது, நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியா செஞ்சு காட்டினது. அவர் தன்னுடைய ஊழியத்துல முதலாவது மலை பிரசங்கத்தை ஸ்டார்ட் பண்ணி அங்க பேசும்போது அவர் என்ன சொல்லுவாரு, முதல் வார்த்தையிலேயே ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லி ஒரு எளிமையான விஷயத்த பேசுவார். இது என்ன ஆவியில எளிமையா இருக்கிறது அப்படின்னு அந்த வசனத்தை நம்ம சிந்திச்சோம் அப்படின்னா, இந்த ஆவி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை எடுத்துட்டு அதுக்கு பதிலா எதிர்பார்ப்பு, விருப்பம் இந்த ஒரு வார்த்தை எதையாவது போட்டு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய விருப்பங்கள்ல நீங்க எளிமையா இருந்தீங்க அப்படின்னா பாக்கியவான்கள். உங்களுடைய எதிர்பார்ப்பு எளிமையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்க பாக்கியவான்கள். எவ்வளவு சிம்பிளிஃபை பண்ணி ஒரு மிகப்பெரிய விஷயத்த அவர் மக்களுக்கு புரிய வச்சார். எப்படி இன்னும் தெளிவா சொல்றதுன்னா, பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக அப்படின்னு. பூர்வத்தாராகிய இஸ்ரேல் மக்களுக்கு ஆரம்ப காலத்துல ஈஜிப்தை விட்டு வெளியில வந்து அவங்க கானான் தேசத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி சினாய் மலையில அவங்களுக்கு அந்த பிரமாணங்களும் கட்டளைகளும் கொடுக்கப்படும் போது அவங்களுக்கு சொன்னது என்ன, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக அப்படின்னு. இப்போ ஒருத்தர் விபச்சாரம் செய்யணும் அப்படின்னா அவர் காசு எடுத்துக்கிட்டு ஒரு விபச்சார பெண் எங்க இருக்கோ அந்த பெண்ணை தேடிக்கிட்டு போகணும். அப்போ அவருடைய டைம், அவருடைய பணம், அவருடைய ரெகுலர் ஒர்க்கு இதையெல்லாம் விட்டுட்டு போய் ஒரு பாவத்தை செஞ்சு அந்த பாவத்தினால அவருக்கு வியாதி வரலாம், பண இழப்பு வரலாம், அந்த பாவத்தை அவர் செஞ்சிட்டாருன்னு குடும்பத்துக்கு தெரியும் போது குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வரலாம். ப்ளஸ் இந்த பாவத்தை அவர் தேவனுடைய சமூகத்திலிருந்து மன்னிப்பு பெறுறதுக்காக அவர் போய் பலி கொடுக்கணும். பலி கொடுக்கறதுக்கு ஒரு ஆட்டையோ மாட்டையோ ஒரு குருவியையோ புறாவையோ அவர் வாங்கிட்டு போகும்போது அவர் அந்த ஊர் வழியாக தான் நடந்து போவார். எல்லாருக்குமே தெரியும் இவர் ஏதோ ஒரு தப்பு செஞ்சிருக்கிறாருன்னு. இப்படி எல்லாம் இத்தனை பெரிய ப்ராசஸ்ஸு ஒரு சின்ன பாவத்துக்கு பின்னாடி இருக்கு. அதுக்கு பின்னாடி நிறைய அவமானங்கள், கஷ்டங்கள் நிறைய உண்டு. இப்போ இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு அட்வைஸை இயேசு எப்படி சிம்பிளிஃபை பண்றாருன்னு பாருங்க. பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு ஸ்திரீய இச்சையோட பார்த்தாலே விபச்சாரம் செய்தாயிற்று. இது எப்படி ஈஸியா இருக்கு, இது எப்படி சிம்பிளிஃபையா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்திரீய ஃபர்ஸ்ட் இச்சையோட பார்க்காத அப்படிங்கிறார். ஒரு ஸ்திரீயை நீ இச்சையோட பார்த்தாதான் இந்த மாதிரி தகுதியான, இந்த மாதிரி ஒரு உடல் லட்சணத்தோடு இருக்கிற ஒரு பெண்ணை, ஒரு விபச்சார பெண்ணை தேடி போகணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அந்த ஆசை மைண்டுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஆகவே ஒருத்தரை பார்க்கும்போதே உன் பார்வையிலே ஸ்டாப் பண்ணிடு அப்படின்னு ரொம்ப சிம்பிளிஃபையா சொல்லிடுறாரு. நீ அதெல்லாம் யோசிச்சுட்டுலாம் இருக்க வேண்டாம், அடுத்த ப்ராசஸ் அடுத்த ப்ராசஸ்ன்னு தேடி போய் உன்னை நீயே வருத்திக்காத. ஒருத்தரை பார்க்கும்போதே அவங்க மேல இருக்கிற உன்னுடைய பார்வையை சிம்பிளிஃபை பண்ணிடு அப்படின்னு சொல்லி இந்த விபச்சார பாவத்திலிருந்து எப்படி விலகி நிற்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு. ஓகே, இது இச்சை உள்ள நபர்களுக்கு. இன்னொன்னு சொல்லும்போது கொலை செய்யாதிருப்பாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது. நான் உனக்கு சொல்றேன், தன் சகோதரனை காரணமே இல்லாமல் பகைக்கிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவா இருப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போடுற மாதிரி இருக்கும். ஆனா இது கொலை செய்யாதிருப்பாயாக அப்படிங்கிற அந்த பாவத்தை குறித்து அவர் சொன்ன எச்சரிக்கை வசனத்தை விட இந்த எச்சரிப்பு thousands of thousand times simplify பண்ணி சொல்றாரு. என்ன, ஒரு சகோதரனை நீ எப்போ கொலை பண்ணுவ? எடுத்த உடனே கொலை பண்ணிடுவாங்களா? கொலைக்கான காரணம் என்ன? ரெண்டு பேருக்குள்ள பகை. ஒரு பகை எப்படி உருவாகும்? சின்னதா உருவாகி இவர் ஒரு வார்த்தையை பேசி, பதிலுக்கு இவர் ஒரு வார்த்தையை பேசி, அதுக்கு எதிரில் இருக்கிற அந்த சகோதரன் ஒரு பதில் பேசி, இப்படி சண்டை படிப்படியா முன்னேறி வார்த்தைகள் ரொம்ப அதிகமா பேசப்பட்டு கோபமும் கெட்ட எண்ணங்களும் அதிகமாக பிரயத்தனப்படுத்தப்பட்டதுனால ஒருத்தர் அந்த எதிரில் இருக்கிற நபரை கொலை பண்ற அளவுக்கு எதிரில் இருக்கிற நபர் அவரை தூண்டி விடுறாருன்னு வச்சுக்கலாம். இப்போ இதை ஆரம்பத்திலே ஸ்டாப் பண்ணணும். எப்படி? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்வர்சேஷனில் வரக்கூடிய கோபம், கோபம் கலந்த வார்த்தை, தவறான வார்த்தை, இங்கேயே ஸ்டாப் பண்றதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார் இயேசு கிறிஸ்து. எப்படி சொல்றாரு? உன் சகோதரனை நீ என்னன்னு சொல்லிடாத, மூடனேன்னு சொல்லிடாத, அல்லது உன் சகோதரனுக்கு விரோதமா பகைக்காத அப்படிங்கிறார். அப்போ உனக்கு கோபம்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அந்த கோபம் எங்க போய் முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கொலையில கொண்டு போய் முடியும். நீ ஒரு வார்த்தையை, ஒரு தவறான வார்த்தையை அவர் மேல சொல்லிட்ட அப்படின்னா அது எங்க கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னா எண்டு கொலையில கொண்டு போய் நிறுத்தும். ஸோ சின்னது வார்த்தையில ஆரம்பிக்கிற பிரச்சனையை வார்த்தையோடையே முடிச்சிடு அப்படின்னு சொல்லி சிம்பிளிஃபை பண்ணி தான் இயேசு கிறிஸ்து அந்த மத்தேயு அஞ்சாம் அதிகாரத்திலிருந்து ஏழாம் அதிகாரம் வரைக்கும் அவர் சொல்லியிருக்கிற எல்லா உபதேசங்களும் தேவன் ஏற்கனவே இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்த போதனைகளை சிம்பிளிஃபை பண்ணி சொன்னார். அதுதான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருந்த எல்லா விஷயத்தையுமே காம்ப்ளிகேட்டடா தெரிஞ்ச வேத வசனம், வேதம், இது எல்லாத்தையுமே சிம்பிளிஃபை பண்ணி காட்டினார். ஆக்சுவலா மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, சிம்பிள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்கள் விரும்புறதே கிடையாது. எப்படி? ஏன்? Because நீங்க சிம்பிளா இருந்தீங்க அப்படின்னா உங்களை பொதுவா யாரும் மதிக்க மாட்டாங்க. ஒரு நபர் சிம்பிளா தெரிஞ்சாரு அப்படின்னா அவர் அவர் மேல வந்து நல்ல ஒரு இம்ப்ரெஸ் மற்றவங்களுக்கு உண்டாகுமான்னு கேட்டீங்கன்னா உண்டாகாது. அதனாலதான் மக்கள் எல்லாருமே தன்னை பெரிய பணக்கார மாதிரி காட்டிக்கணும், தன்னை பெரிய அறிவாளி மாதிரி காட்டிக்கணும், தனக்கு எல்லாம் தெரியும் அந்த மாதிரி காட்டிக்கணும்னு சொல்லி சிம்பிள் அப்படிங்கிற லைஃப்பை விட்டுட்டு பிரம்மாண்டம் அப்படிங்கிற லைஃப்குள்ள போக விரும்புறாங்க. அப்படி தன்னை காட்டிக்க விரும்புறாங்க. அதனால தான் எல்லாருக்குள்ளேயுமே பிரச்சனைகள், பொறாமைகள், சண்டைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் உண்டாகிறதுக்கு காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, யாருமே தன்னை சிம்பிளா நினைக்கிறதே கிடையாது. தன்னை ஒரு பிரம்மாண்டமான ஆளாக, தன்னை எல்லாம் தெரிஞ்சவராக, தங்கிட்ட எல்லாம் இருக்கிறது மாதிரி ஒவ்வொருத்தரும் நினைச்சிட்டு இந்த சொசைட்டிக்குள்ள மூவ் பண்றதுனால தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் கிளாஷ், பிரச்சனைகள், ஈகோ, வைராக்கியங்கள், சண்டைகள் இதெல்லாம் உண்டாகுது. அப்ப இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பாடம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்பிளா இருங்க. இன்னும் கூட வேதத்துல நம்ம சில உதாரணங்களை படிச்சோம் அப்படின்னா, ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம் பதினோராவது வசனம். இதுல நாகமான் அப்படிங்கிற ஒரு சீரிய படை தளபதி இஸ்ரேல் தீர்க்கதரிசி எலிஷாவை தேடி வருவார். அந்த எலிஷாவை தேடி அவர் வரும்போது நிறைய கோல்டு, சில்வரு, ரத்தாம்பரம், நிறைய வேல்யூபிளான கிஃப்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு எலிஷாவை பார்க்க வருவார். ஏன்னா இந்த நகமான் அப்படிங்கிற அந்த சீரிய படை தளபதிக்கு உடம்பு முழுக்க குஷ்டம் இருக்கும், வெண் குஷ்டம் இருக்கும். இந்த குஷ்டத்தை அவர் இருந்த ஊர்ல எந்த ஒரு தீர்க்கதரிசியும் இல்லை, எந்த ஒரு தெய்வங்களும் இல்லை அதை சரி பண்ணி விடுறதுக்கு. ஆனா அவர் இந்த எலிஷாவை பத்தி ஒரு சின்ன வேலைக்கார பெண் மூலமா கேள்விப்பட்டுட்டு அந்த வார்த்தையை நம்பி இஸ்ரேலுக்கு வருவார். வந்து எலிசாவை சந்திக்கலான்னு போகும்போது எலிசா அவரை வெளியில கூட வந்து பார்க்க மாட்டார். ஒரே வார்த்தை தான் சொல்லுவார் எலிசா, நீ போய் யோர்தான் நதியில ஏழு முறை ஸ்நானம் பண்ணு, அப்போ உனக்கு இது சரியாயிடும்னு சொல்லுவார். ஆனா இந்த நாகமான் இவரோட ஊர்ல இருந்து கிளம்பி வரும்போது இவர் மைண்டில் ஒரு தாட் இருக்கும். இவர் ஒரு விஷயத்த ஃப்ரேம் பண்ணிட்டு வருவார், இது மாதிரி தான் நடக்கணும் அப்படின்னு. அது என்ன? நான் போய் எலிசாவை பார்ப்பேன், எலிசா என்ன பார்ப்பாரு, அவர் எனக்காக கடவுள்கிட்ட வேண்டுவார், வேண்டிட்டு எண்ணெயை எடுத்து என்னுடைய காயத்துல எல்லாம் என்ன பண்ணுவார், தடவி விடுவார் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு மைண்டில் வச்சிட்டு இருக்காரு. இதுதான் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை. நமக்கும் இதே பிரச்சனை தான். நாம யார்கிட்டயோ ஏதோ ஒரு உதவியையோ ஏதோ ஒரு விஷயத்தையோ எதிர்பார்க்கும்போது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, நாம நினைக்கிற மாதிரி தான் எதிரில் இருக்கிறவங்க செயல்படணும், நாம ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கிற அந்த ஃப்ரேம்குள்ளே தான் இந்த சம்பவங்கள்லாம் நடக்கணும், எந்த ஒரு நிகழ்ச்சியும் நம்ம பிளானுக்குள்ள வரணும் அப்படின்னு நினைக்கிறதுனால தான் அந்த ஃப்ரேமுக்குள்ள நாம நினைச்ச விஷயம் நடக்காம எதிரில் இருக்கிறவங்க அவங்க ஸ்டைலுக்கு செய்யும்போது நம்மளால அதை ஏத்துக்க முடியல, சண்டைகள் பிரச்சனைகள் உண்டாகுது. அப்போ இந்த சம்பவத்துக்குள்ள நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எலிசா சொன்னதை நாகமான் எதிர்ப்பு இல்லாம செய்யணும். ஆனா நாகமானுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருந்ததுன்னா, அவருடைய ஊரு சீரிய தேசத்துல இருந்த கல்ச்சரை அவரு இஸ்ரேலுக்குள்ளேயும் எதிர்பார்த்தார். அப்ப சீரிய தேசத்துல இருக்கக்கூடிய அந்த கல்ச்சர், அந்த தெய்வங்களுடைய வழிபாட்டு முறை அது எப்படி இருந்திருக்குது அப்படின்னா, இவர் எதிர்பார்த்த அந்த எதிர்பார்ப்பு ஏற்கனவே அவருடைய ஊர்ல ஒரு வியாதியோ ஒரு பிரச்சனையோ ஏதோ ஒண்ணுத்துக்காக சீரிய தேசத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களை அந்த மக்கள் வணங்கும் போது இப்படிதான் எண்ணெயை பூசியோ அல்லது ஏதோ ஒரு பெரிய மந்திரங்களை ஓதியோ அவங்களை சுகப்படுத்துறதா ஏதோ ஒரு ரிச்சுவல் நடந்திருக்கும், ஒரு விழாவோ ஏதோ ஒரு இயக்கம் நடந்திருக்கும். அதனாலதான் அவர் அதே எதிர்பார்ப்புல இங்க வந்திருக்கிறார்.
இப்போ அவர் நினைச்ச மாதிரி நடக்கல. அவரு எலிசா மேல கோவப்பட்டுக்கிட்டு, என் ஊர்ல நதிகளே இல்லையா, இந்த ஊர்ல தான் நதி இருக்கா அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டு திரும்பி போறாரு. அப்ப அவர் கூட இருந்த ஒரு வேலைக்காரன், என் ஆண்டவனே, அந்த மனுஷன் ஒரு பெரிய விஷயத்த சொல்லியிருந்தா நீ செஞ்சிருப்பதானே, அவர் சின்ன விஷயம் தானே சொன்னாரு, ஏன் அதை செய்ய மாட்ற அப்படின்னு சொல்லும்போது, நம்ம எல்லாருமே பெரிய விஷயங்கள் தான் செய்யணும்னு விரும்புறோம். தேவனுக்கு பிரியமா இருக்கணும், தேவனுக்கு ஊழியம் செய்யணும், தேவனை போல மாறணும், நல்லதுதான். முதல்ல மனுஷனா மாறுங்க, உங்க கூட இருக்கவங்களை கொஞ்சம் மதிங்க, விட்டு கொடுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் மேல நமக்கு கவனம் வர்றதே இல்லை, நம்ம ஃபோக்கஸ் பண்றதே இல்லை. தொட்டா மேல தேவனுக்கு ஈக்குவலா ஆயிடணும், தேவனை மாதிரி நான் மாறணும். முதல்ல இங்க மாறுப்பா. அன்பானவர்களே, இந்த நாகமானுக்கு இருக்கக்கூடிய இதே மென்டல் இதே மென்டாலிட்டி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா சகோதரர்கள் நடுவிலும் நம்மளால பார்க்க முடியுது. அதனாலதான் வேதத்தை நல்லா தெரிஞ்சிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்குள்ள கூட அநேக பிரச்சனைகள். வெளியில சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க, உள்ள எல்லார் மேலேயும் கசப்பு. அப்போ இந்த நாகமானுடைய வேலைக்காரன் நாகமானுக்கு சொல்லி உணர்த்தின அப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு, சரி போய் இந்த வேலையை செய்வோம்னு சொல்லி ஏழு முறை குளிப்பாரு. அவருடைய மாம்சம் சிறு பிள்ளையினுடைய மாம்சம் மாதிரி மாறிச்சான். அப்ப நல்லா இதுல ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒபீடியன்ஸ், எப்போ நாம தேவனுடைய வார்த்தைக்கு முழுசா கீழ்ப்படுகிறோமோ அப்போ நாம எந்த மாதிரி மாறிட்டோம்னு கேட்டீங்கன்னா ஒரு புது சிருஷ்டியாக மாறிடுறோம். எப்படி நாகமான் சீரியா விட்டு இஸ்ரேலுக்குள்ள வந்தாரு, இஸ்ரேல் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சாரு. திரும்ப அவர் தன்னுடைய ஊருக்கு போகும்போது ஒரு புது சிருஷ்டியா அவர் அந்த ஊருக்கு போனார். எது அவரை எப்படி மாத்துச்சு? சிம்பிளிஃபை, சிம்பிளான அட்வைஸு, சிம்பிளான ஆக்ட். இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த பூமியில அவர் ரட்சகரா வந்தப்ப சொல்லி கொடுத்த எல்லாமே சிம்பிளிஃபை. அந்த சிம்பிளிஃபையான விஷயத்த நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, அதுக்கு நம்மளை நாம விட்டு கொடுத்து நம்மளை அதை ஏற்றுக்கொள்ற மாதிரி செஞ்சிட்டோம் அப்படின்னா, நாமளும் ஒரு புது சிருஷ்டியாக தேவன் நம்மளை எதுக்கு அழைச்சாரோ அந்த ஒரு ஓட்டத்தை என்ன பண்ண முடியும்னு கேட்டீங்கன்னா பர்ஃபெக்டா ஓடி முடிக்க முடியும்.